நாம வாழ்ற இந்த உலகத்துல பிச்சை போட்டா தண்டனை கொடுக்கும் ஒரு நாடு இருக்கு. சோ அந்த நாடை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சோ நாம வாழ்ற இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம சுற்றிலும் இல்ல நம்ம இருக்கக்கூடிய நாடுகளை சுற்றிலும் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா பிச்சைக்காரர்கள், அதாவது பாத்தீங்கன்னா பெக்கர்ஸ் வந்து அதிகப்படியா இருப்பாங்க. கோவில் குளம் நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க. சோ நம்மள வந்து அவங்க வந்து தானம் கேட்டுருப்பாங்க. ஸோ தானம் கொடுக்குறவங்களும் அதிகமா இருக்காங்க, தானம் வாங்குறவங்களும் அதிகமா இருக்காங்க. ஸோ தானம் அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவில் இது மாதிரி என்னால வந்து சொந்தமா வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்க முடியாது, அதனால எனக்கு நீங்க எதனா தானம் பண்ணுங்க, நான் வந்து அதை வச்சு வாழ்க்கையை நடத்திக்கிறோம்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இன்னைக்கு பிச்சை எடுக்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில தான் இந்த உலகத்திலேயே அதிகப்படியா பிச்சை எடுத்து கோடீஸ்வரர் வாழ்க்கை வாழக்கூடிய கோடீஸ்வர பிச்சைக்காரர்கள் இருக்கக்கூடிய நாடு இந்தியா அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிச்சை எடுத்தால், அதாவது பிச்சை எடுக்கிறது தப்பு இல்லை, ஆனா அந்த பிச்சைக்காரங்களுக்கு நீங்க பிச்சை கொடுத்தீங்கன்னா உங்க மீது சட்டம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற விஷயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ அது எந்த நாடு எந்த இடத்துல இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உருவாக்கியிருக்காங்க, ஏன் வந்து பிச்சை போட்டா உங்களுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காங்கன்ற தகவலை பார்க்கலாம். ஸோ நாம வாழ்ற நம்ம இந்திய நாட்டுல தான் இது மாதிரியான விசித்திரமான ஒரு தண்டனையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது பிச்சைக்காரர்களுக்கு ஊக்குவிக்கும் விதத்துல பிச்சை கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தண்டனை உறுதி அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேச மாநிலத்துல இந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்கு. ஸோ இந்த நகரம் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பிச்சை எடுக்கிறதாகவும் பிச்சைக்காரர்கள் வந்து இந்தியாவிலே அதிகமா இருக்கிறதாகவும் பாத்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு ஆய்வுல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தூர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே சுத்தமான ஒரு நகரம் அப்படின்ற ஒரு அவார்டை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே சுத்தமான ஒரு நகரம், இந்தியாவின் குட்டி, வெளிநாடுகள் நிறைய நாடு சொல்லலாம். ஸோ நம்ம பில்டப் பண்ணி சொல்ல தேவையில்ல, மற்ற நாடுகளும் நம்ம சலிச்சவங்க இல்லை அப்படின்னு நம்ம மார்த்தட்டி சொல்லிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாம உண்மையாவே பாத்தீங்கன்னா மற்ற நாடுகளை ஒப்பிடும் போது சுத்தம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஸோ அது எந்த விதமா மாற்று கருத்து நம்ம இந்தியாவை தாழ்த்தி நம்ம சொல்றோன்றதுக்காக இல்லை, உண்மையான விஷயம் இதுதான் ரியாலிட்டி. ஆனா நம்ம இந்தியாவிலேயே ஒரு சுத்தமான ஒரு நகரம் இருக்கு மேலை நாடுகளுக்கு ஈக்குவலான்னு சொன்னீங்கன்னா அது இந்தூர் தான். ஆனா அந்த இந்தூர்ல ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகப்படியா பிச்சைக்காரர்கள் இருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பிச்சை கொடுக்கறதுனாலதான் அதிகப்படியா பிச்சைக்காரர்கள் ஆகிட்டே இருக்காங்க. அதாவது பிச்சைக்காரர்கள் அதிகமா வேலைக்கு போறது இல்ல, எந்த விஷயமும் செய்யறது இல்ல, நல்லா இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா அதிகப்படியா வந்து பிச்சை எடுக்கிறாங்க. ஸோ காசு அதிகமா வருதுன்றதுக்காக அங்க பிச்சை எடுக்கும் தொழிலே உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பெரிய முதலாளி வச்சு நம்ம தமிழ் படம்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, நான் கடவுள் படத்தோட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர் இருப்பாரு, ஒரு நிறைய பிச்சைக்காரர்கள் வச்சிருப்பாரு. அவங்க சம்பாதிக்க முடியாதவங்கள பிச்சைக்காரங்களும் இருப்பாங்க. ஆனா அவங்க வேலை செய்யற மாதிரி தான் கணக்கு. அவங்கள வந்து கொத்தடிமையில வச்சுன்னு அவங்கள பிச்சை எடுக்க விட்டு அது மூலியமா காசை வந்து பார்ப்பாங்க. ஸோ அது மாதிரி நடக்குதுன்றதுக்காகவே அங்க இருக்கக்கூடிய நகராட்சியில இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அரசாங்கமும் இதுக்கு முன்மொழிஞ்சிருக்காங்க.
பிச்சைக்காரங்களை ஊக்குவிக்கும் விதத்துல நாம பிச்சை கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க மீது சட்டம் தண்டனை கொடுக்கும், சட்டம் வந்து பாயும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்மளுடைய பதிவுல கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருப்போம். ஸோ அந்த அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவே ஒரு பிச்சைக்காரர்கள் இல்லாத நாடா மாத்தணும், இல்ல தமிழ்நாட்டை மாத்தணும் அப்படின்னு நாமளே வந்து ஒரு தேர்தல் அறிக்கையா அதை சொல்லியிருப்போம். 2020 வந்து இந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுல இந்த விஷயம் நடக்குதுன்னும் போது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நாம சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாடளவுல சொன்னோம், ஆனா ஒரு சின்ன நகர அளவுல இதை வந்து டெவலப் பண்றாங்க. ஸோ உண்மையாவே வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிச்சைக்காரர்களை அழிச்சிடணும், பிச்சைக்காரர்களே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பதிவை பதிவேற்றம் பண்ணல. பிச்சைக்காரர்கள்லாம் உண்மையாவே அவங்களால உடலை பயன்படுத்தி வருத்தி அவங்க வேலை செஞ்சு பிழைக்க முடியாது அப்படின்றவங்களும் பிரச்சனை இல்லை. ஆனா நல்லா இருந்தோம் இல்ல இதை வந்து அது மாதிரி இருக்கிறவங்களை பயன்படுத்தி வேறொரு நல்லா இருக்கிற ஆள் வந்து பிச்சை எடுத்து பயன்படுத்துறான். ஸோ அப்படி பார்க்கும்போது உண்மையானவே இது தவறான விஷயமா பார்க்கப்படுது. உண்மையாவே பிச்சை எடுத்து தான் பிழைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். ஸோ அதன் மூலியமா அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்கணும், வேலை கொடுக்கணும், அவங்க என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணணும். அப்படி அரசாங்கமே எதுவுமே பண்ண முடியாது இவனால, இவனுக்கு 3 வேளை சாப்பாடு நம்ம போட்டு தான் ஆகணும் பிச்சைக்காரங்க அப்படின்னு சொன்னா அந்த பிச்சைக்காரருக்கு உண்டான செலவை அரசாங்கம் ஏற்றுக்கலாம், தப்பே இல்லை. ஸோ அப்படிதான் நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு தேவை 3 வேளை உணவு, அந்த 3 வேளை உணவு அரசாங்கத்தால கொடுக்க முடியும், கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எதுவுமே பண்ணாம ஓசியிலே பிச்சை எடுத்து கோடி கணக்குல காசை சம்பாதிச்சு வாழ்றாங்கன்னும் போது உண்மையாவே அது வேறறுக்கப்பட வேண்டிய விஷயமா பார்க்கப்படும். இதைத்தான் அந்த இந்தூர் நகரத்துல செஞ்சிருக்காங்க. ஸோ இனிமே இந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா பிச்சைக்காரர்களை பார்க்க முடியாது. சுத்தமான பேரெடுத்த அந்த நகரம் இனிமேல் இந்தியாவில பிச்சைக்காரர்களே இல்லாத ஒரு நகரமா, நாம வாழ்ற இந்த உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டா விளங்கக்கூடிய ஒரு நகரம் அப்படின்னு சொன்னா இந்தூர் நகரம். இதுல எந்த விதமான மாற்று கருத்துல உண்மையாவே பெருமைப்பட்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான். இதுல அந்த மாநிலம் இந்த மாநிலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூட நம்ம இந்தியாவில ஒரு நகரம் இது மாதிரி மாறப்போகுது. அங்க பிச்சை போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்றுவாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம உலகத்துல எந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிச்சைக்காரர்கள் இல்லாம இருக்க போறாங்க, பிச்சைக்காரர்களுக்கு காசு போட்டா தண்டனை வாங்க போறாங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சாமலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா அந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போறது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.